iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இந்த கிட்னி ஃபெயிலர் ஆகுது, இல்லைன்னா சிறுநீரக பிரச்சனை வந்துருச்சு, யூடிஐ இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, ஆண் பெண் இருப்பார்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரகம் பார்த்தீங்கன்னா செயலிழந்து போச்சு அப்படின்றவங்களுக்கு நிறைய வகையான மூலிகைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்க பெருநெரிஞ்சல் இருக்குது, யானை நெரிஞ்சல் இருக்குது, சிறு நெரிஞ்சல் இருக்குது. அதெல்லாம் மஞ்சள் கலராக பூ பூக்கும், முள்கள் இருக்கும். இப்போ நான் காமிக்கிற பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முள் இருக்காது, ஆனால் ரோஜா பூ கலரில் ரோஸ் கலரில் பூ பூக்கும். இது செப்பு நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி சார்ந்த பிரச்சனைக்கு பயன்படுத்தலாம். அது எப்படின்றத வீடியோக்கள் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா சிறு செப்பு நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் பூ பூக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் முள்கள் இருக்காது, பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. வேறு எல்லா நெரிஞ்சலும் கை வச்சுன்னா குத்தும், ஆனால் இதில் குத்தாது, முள்கள் இருக்காது. இது பார்த்தீங்கன்னாக்கா செப்பு நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நெரிஞ்சல் முள் இனத்தை சேர்ந்த ஒரு அற்புதமான மூலிகை. இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலர் நிறைய பேருக்கு இருக்குது, பரவலாக இருக்குது, சரிங்களா? இப்போ கிட்னி ஃபெயிலர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பல்வேறு வகையான மூலிகைகளில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பரிந்துரைக்கிறாங்க. மாற்று மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மருத்துவத்தில் சித்த மருத்துவம், ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்துகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில மருத்துவத்தில் டயாலிசிஸ் மருந்து மாத்திரைகள் இருக்குது. இப்போ நான் எதை பற்றி பேச வரேன்னா, நீங்கள் அனைத்து மருத்துவர்களையும் கடைப்பிடிங்க, ஃபாலோ பண்ணுங்கள், அவங்க கொடுக்குற மருந்தெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போது சித்த மருத்துவ முறையில் இந்த செப் செப்பு நெரிஞ்சல் அப்படின்ற இந்த மூலிகையிலிருந்து எப்படி நாம் பயன்படுத்தினா இந்த கிட்னி ஃபெயிலருக்கு ஒரு அற்புதமான தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் முழுமையாக பேச போகிறேன். கிட்னி ஃபெயிலர் இருந்தவங்க ஹீமோகுளோபின் நார்மலாகி, அதே மாதிரி இஜெஃப்எல் லெவல் நார்மலாகி, கிரேட்டின் யூரியா நார்மலாகி நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட. அவங்க கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கான ரிப்போர்ட், ஹீமோகுளோபின் கம்மியாகி, இஜெஃப்ஆர் லெவல் ரொம்ப கம்மியாகி, அதுக்கப்புறம் கிரேட்டின் யூரியாலாம் கம்மியாகி, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தபோது மருந்துகளையும் எடுத்துட்டு நம்முடைய மருந்துகளை படித்த பட்டதாரி மருந்துகளும் எடுக்கும்பொழுது அவங்களுக்கு இஜெஃப்ஆர் லெவல் நார்மலாகி, கிரேட்டின் யூரியா நார்மலாகி, ஹெச்பி ஹீமோகுளோபின் நார்மலான ரிப்போர்ட்டோட நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கிட்னி ஃபெயிலருக்கு மருந்து இருக்கா இருக்கான்னு நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு சித்த மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணி இது மாதிரியான மூலிகையில் உள்ள மருந்துகள் எடுக்கும் பொழுது கிட்னி ஃபெயிலரை மெல்ல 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 குணமாக்க முடியுன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேங்க. இந்த செப்பு நெரிஞ்சல் மூலிகையை சமூலமாக எடுத்துக்கணும், சிறு நெரிஞ்சல் மூலிகையை சமூலமாக எடுத்துக்கணும், பெருநெரிஞ்சல் யானை நெரிஞ்சல் மூலிகையை சமூலமாக எடுத்துக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா துத்தி வேர் எடுத்துக்கணும் தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஒரு தேவையான அளவு எடுத்துக்கணும். பூனை மீசை தேவையான அளவு எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாம் இடித்து போட்டு கசாயம் பண்ணி காலையில் ஒரு ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஒரு ஐம்பது எம்எல் கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க நெஃப்ரான்கள் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்கிறத வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். யூரின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக போகுது, யூரினே ஒரு சிலருக்கு வரல, இல்லை கம்மியாக போகுது, இல்லை யூரினில் ரத்தம் கலந்து போகுது, இல்லை கிட்னியில் கல் இருக்கிறவங்களுக்கு இந்த கசாயம் அற்புதமாக வேலை செய்யும். கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க ஒரு நாளைக்கு முக்கால் லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், ஒரு லிட்டர் தண்ணி தான் குடிக்கணுன்ற போது அந்த நீங்கள் சாப்பிட்ற அந்த உணவோடு சேர்த்து இந்த கசாயத்தை ஐம்பது எம்எல் காலையில், ஐம்பது எம்எல் சாயந்தரம் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த இஜிஎஃப்ஆர் லெவல் நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறதா பார்க்கலாம். ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதா பார்க்கலாம். கிரேட்டின் யூரியா படிப்படியாக குறையிறதா பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற அந்த கால் வீக்கம் குறையிறதையும், வயிறு உப்பசமாக இருக்கிறது குறையிறதையும், இந்த வாமிட் சென்சன்ஸ் இல்லாமல் இருக்கிறதையும், நல்லா பசி எடுக்கிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு சிலருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு வயிறு வ வயிறெல்லாம் வீங்கிக்கும், காலெல்லாம் வீங்கிக்கும், ரொம்ப அசதியாயிருவாங்க, சோர்வாயிருவாங்க, ஒல்லி ஆயிடுவாங்க, மூச்சு திணறல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வாமிட் வரும், சாப்பிட முடியாது, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு இல்லையா? இந்த கசாயங்கள் நீங்கள் எடுக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறையதை கண்கூடாக பார்க்கலாம். இதோடு சேர்த்து அவங்களுடைய உணவில் நீங்கள் கொடுக்குற அந்த மருந்துகள்லாம் எடுத்துகிட்டு, இல்லை டயாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கசாயத்தை எடுத்துகிட்டு உங்களுடைய உணவில் நீங்கள் சொரக்காயை வந்து முழுமையை எப்படி குண்டாக இருக்கும் பாருங்க, எப்படி நாட்டு சொரக்காய், அது கடிச்சா ரொம்ப நல்லது. ஒரு தரமான சொரக்காய் மீடியமாக எடுத்துக்கிட்டு அதை நல்லா தோலோட சதையோட விதையோட அப்படியே கட் பண்ணி நல்லா பெரு பெருசாக கட் பண்ணி போட்டு நல்லா வேக வச்சு அப்படியே எடுத்து வச்சு அதை நீங்கள் சாப்பிட்டு வரணும். அந்த தண்ணி வந்து அதிலே சுண்டிடணும், உப்பு போடக்கூடாது. நல்லா வேக வச்சு காலையில் நைட்டு காலையில் நைட்டு இரண்டு வேளையும் குறிப்பிட்ட அளவு நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை மேம்படுத்துறதுக்கு இந்த சொரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னடா பேசிட்டு இருந்தாங்க, ஆ சொரக்காயில் உப்பு இல்லைன்னு பேசியிருந்தேன் அப்படின்வாங்க. இந்த சொரக்காய் என்ன பண்ணுன்னா உடலில் இருக்கிற தேவையற்ற உப்புகளை உறிஞ்சி அது உடலை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையா உணவா அது அமையுது. அதனால கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க சொரக்காய் கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி உள்ள மூலிகைகளை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் மெல்ல மெல்ல குணமாகிறதா பார்க்கலாம். அதே சமயத்தில் உங்களுடைய உணவில் நிறைய பார்த்தீங்கன்னாக்க கடினமான உணவுகள், சொல்லப்போனால் நிறைய கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறது, இல்லை நிறைய ஃபைபர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் எடுக்காமல் கூடுமான அளவு சீக்கிரமாக செரிமானமாகக்கூடிய உணவுகளாக நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதே மாதிரி பசி எடுத்து சாப்பிட்றது, நீங்கள் இதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணுறது ரொம்ப அருமையானது.
தேவையான அளவு, அதாவது தாகம் எடுக்கும்போது தேவையான அளவு உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு தண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க பயப்படவே தேவையில்லை. மெல்ல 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 உங்களுக்கு நாளடைவில் சரியாகும். இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் பார்த்து படித்த பட்டதாரி மருத்துவம்னா நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம் நம்முடைய சேனலில். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். என்ன நேயர்களே, உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற ஆங்கில மருத்துவ மருந்துகளை அது தொடர்ந்து எடுக்கிறதா எடுத்துக்கோங்க. டயாலிசிஸ் பண்ணுறது கம்பல்சரி நீங்கள் பண்ணி ஆகணும், அதுவும் பண்ணிக்கோங்க. இல்லை சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதியில் சிறப்பான மருத்துவர்களை பார்த்து சிகிச்சை எடுக்கிறேன் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து நான் சொன்ன இந்த மாதிரியான இயற்கையான உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கும் பொழுது உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர்லேருந்து மெல்ல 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் குணமாகி வரதை பார்க்கலாம். இது மாதிரி வீடியோக்கள் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு சொ சொல்கிறானாக்கா இது மாதிரி மூலிகைலாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் துத்தி வேர் எங்கே வேணாலும் கிடைக்கும், அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரிஞ்சிருக்கும் ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூக்கிரட்டை கீரை அது பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அந்த மூக்கிரட்டை கீரையில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மூலிகையில் இந்த மூக்கிரட்டை கீரை சேர்க்கல. மூக்கிரட்டை கீரை ஒரிஜினலாக சமூலமாக இந்த மூலிகையில் செப்பு நெரிஞ்சல், யானை நெரிஞ்சல், சிறு நெரிஞ்சல், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா துத்தி வேறு, கரிஞ்சிருக்குன்னு சொன்னால் அதில் மூக்கிரட்டையும் நீங்கள் சமூலமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் மூக்கிரட்டை வேரை சேர்த்தி நல்லா இடித்து கசாயம் பண்ணுறது இன்னும் நல்லது. இதெல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது கிட்னி கிட்னி சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகுங்க. இந்த வீடியோவை நீங்கள் நூறு வருஷம் கழித்து பார்த்தாலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க உங்களுக்கு பிபியை வந்து நார்மலாக வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து ஹை பிபியாக வச்சுக்காதீங்க. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். அதாவது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க மதியம் மதியம் ஒரு ரெண்டு வெண்டைக்காய் மட்டும் பச்சையாக கடிச்சு மட்டும் சாப்பிடுங்க. பல்லு இல்லாதவங்க மிக்சியில் போட்டு அரைச்சி அதை நல்லா சவச்சி உமிழ்நீரோட முழுங்கிட்டு வாங்க. ரெண்டு வெண்டைக்காய் நார்மலாக நீங்கள் மருந்து எடுக்கிறதுல எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே உங்களுக்கு அந்த கிட்னி ஃபெயிலியர் நல்லா இம்ப்ரூவ், அதாவது கிட்னி ஃபெயிலியர் குணமாகி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நார்மல் லைஃப் வாழ்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி குடிங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப வெயிட்டான பொருள் தூக்க வேண்டாம். நிறைய அலைச்சல், அதாவது அலைய வேண்டாம், நிறைய அலைச்சல் பட பட வேண்டாம். ரொம்ப அமைதியாக இருங்க, கூலாக இருங்க, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நிறைய கவலைகளும் பட வேண்டாம். கவலை, பயம் எல்லாத்தையும் எல்லாம் நீங்கள் யோசிக்கும் போது, கவலைப்படும் போது, பயப்படும் போது எங்க என்ன செய்யும் அப்படின்னா கிட்னி நிறைய அடி வாங்கும், சரிங்களா? அவனுக்கு என்ன பாரு, குண்டிக்காய் தைரியம் பத்தியா, இந்த நைட்டு ரெண்டு மணி நைட்டுக்கு வந்துக்கிறான் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குண்டிக்காயின்னு சொல்லுவாங்களா கிட்னி. இதுக்கு தைரியம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுவே பயந்தீங்க இல்லை பார்த்தீங்கன்னா வேதனைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் அது பாதிப்படையும். அப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதும் அந்த கிட்னி ஃபெயிலியர் குணமாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்கிறேன். அப்போ பயப்பட வேண்டாம், யோசிக்க வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், நிம்மதியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. அதே மாதிரி மருத்துவர்களுக்கு ஆலோசனையும் கடைபிடிங்க. வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழுங்க. எந்த நோய், இந்த நோய் மட்டும் இல்லைங்க, எந்த நோயும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ இது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.